சுற்றில் மதுரை மாவட்டம் அலங்கை டி என் ஐம்பத்தி
இருக்கக்கூடிய ராவணன் தம்பி ராவணன் மற்ற எல்லாரும் வந்து மேடைக்கு வாங்க.
விழா முன்னாடி வந்துருங்க, ஸ்டேஜ் முன்னாடியே ஓரமா வந்துருங்க.
டாடா ஏசி போறவருக்கு வழி விடுங்க. வாடி வாசல்.
டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர் உள்ள வர டாடா ஏசி வெளியே போட்டுருங்க. Okay, your time start now. Madurai மாவட்டம் எழுச்சி தமிழர் மணிபத்தை திருமாவளவன் திருமாவளவன் அவரது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அரசு அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு கவர்னர் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது சின்ன காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அலங்கை டி என் ஐம்பத்தி ஒன்பது புரட்டாமை நினைவாக ஆர் எஸ் சூப்பிகள் நினைவுகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்கள், கருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடிவிட்டு ரசிப்பது மஞ்சு வேட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
ஆடவிட்டு ரசிப்பது நான் வட மஞ்சு வேட்டு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்னாகால மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்கை டி என் ஐம்பத்தி ஒன்பது புரட்டாமை நினைவாக ஆறு சூட்டிகளுடைய நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மேலவளவு கருப்பன் குழு துணையோடு
பூனாம்பட்டி அலெக்ஸ் அவர்கள் எட்டு காலை விரைந்து வாடிவாசல் கொண்டு.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக.
திருவாரூர் ஊரகாத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாரம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாலங்குளம் கல்லானை நாட்டாமை ஒரு சின்ன காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை கருவூர் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெயரை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்டுள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
எழுச்சி தமிழர் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறுத்தைகள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாலை நாட்டாமை சின்ன காளையா?
இல்லை மதுரை மாவட்டம் அலங்கை டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் பி நினைவு வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
இந்த மதுரை மா மண்ணிலே சிறுத்தைகள் நடத்துகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர்க்கின்றது.
நீ சேர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரண்டு வரியில் விட்டாரா?
காலங்கள் இறந்துவிட்டன.
ஆட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அழுத்தி விடப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றது. காலை களமில் சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மண் கிளறும் இரண்டு கொம்புகளா? இல்லை மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டாரா?
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கருவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசு அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு கருவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது சின்ன காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்து தீர்வோம், ஏறு தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அலங்கை TN ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவுகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
கட்டிட மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரனா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்து என்று பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த ஹலோ இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுக்குரிய வீரருக்கு பெருமை சேர்த்துட்டவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை ஏ சாரங்குளம் கல்லானை நாட்டாமலை சின்ன காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படி முடித்து தீர்வோம், ஏறு தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு TN ஐம்பத்தி ஒன்பது போட்டாமல் நினைவாக ஆர் எஸ் சூப்பு நினைவு குழு மிக கடுமையான போராட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து வார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலவளவு கருப்பர்கள் சார்பாக பூலாம்பட்டி அலெக்ஸ் அவர்கள் வெட்டி காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திருவாரூர் ஊர் காத்த காளியம்மன் துணையோடு ஆதரர் முத்தாரம்மன் வீரர்கள் விரைந்து வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய கருவூர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டியோட உரிமையாளர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களமறித்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
அழகோர சீரியர்கள் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகள் கொண்ட வீரர்களா,
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அலங்கை TN ஐம்பத்தி ஒன்பது புரோட்டா ஆர் சூப்பி நினைவுகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் கருவனூரில் விடுதலையில் சிறுத்தைகள் கட்சி சார்பாக எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
அந்த பாண்டிய மண்ணின் கோட்டையை நிலை நாட்டிட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உலகத்திலே வாடிக்கு பேர் போன அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திட
அலங்கை TN ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக
ஆறு சூப்பிகளை நினைவுகள் வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த பெருமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துருங்க, அப்ப சட்டுல உட்கார்ந்து உட்கார்ந்துருங்க.
சமயத்திலே ஆடு களப்பிக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை ஒரு சின்ன காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திட TN ஐம்பத்தி ஒன்பது புரட்டாமை நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சென்ற நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலவளவு கருப்பர்கள் சார்பாக போராட்டத்து அலெக்ஸ் அவர்கள் எட்டு காலை அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதரவு முத்தாரம்மன் என்று விரைந்து வாரிய சென்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா.
சப்ஜெக்ட் உட்கார்ந்து விழா கமிட்டியிலிருந்து தண்ணி மந்து கொடுங்க வீரர்களுக்கு.
அண்ணா, விழா கமிட்டி அந்த ப்ளூ கலர் பனியன் போட்டுருக்காங்க, நீங்க தான் விழா கமிட்டி, நீங்க தான் முன்னாடிக்கணும்.
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்
எதிர்த்து ஓடாதீங்க, அது டிஸ்டர்ப் ஆகும்ல.
சப்ஜெக்ட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
உங்கள் கண்ணிற்கும் இருந்து
இரண்டாவது காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக
லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்து
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலவளவு கருப்பர்கள் சார்பாக போலாம்பட்டி அலெக்ஸ் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதரவு முத்தாளம் என்ற ஆயத்தப்படுத்திருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மாவீரன் ஜி ஆர் கார்த்தி சார்பாக கருவனூர் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். பெண்கள் கோவையிட்டால் காலை சமராக.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கோவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
எட்டி பரிசனை எட்டி பறிப்பதற்கு
நாட்டின் உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்னாகாய் அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
வந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் வெளி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மேலவளவு கருப்பன் குழு சார்பாக பூலாம்பட்டி அலெக்ஸ் அவரது லெப்டி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவாரூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாடுவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் வெளி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றியை எட்டி பறிப்பதற்கு காலையா?
கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ் நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உட்கார்ந்து ஒயிட் ஷர்ட், ஒயிட் ஷர்ட் உட்கார்ந்து உட்காந்துக்கங்க, உட்காந்துக்கங்க.
அண்ணே சற்று
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சீக்கிரங்கள் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எந்திரிச்சுக்கங்க.
காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அரங்கை டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக.